பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேளுங்க பதில் சொல்றாங்க அண்ணே எனக்கு தெரிஞ்ச இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருப்பதாக நான் பார்க்கல அதனாலதான் தைரியமா நாங்க சொல்லி இருக்கின்றோம் இதை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு நாங்க நிறைவேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலயே போட்ட ஒப்பந்தம் அது ரெண்டு ஒப்பந்தம் போட்டோம் நம்ம அந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு நம்ம ஒப்பந்தத்திற்கு பிறகு கேரள அரசு அவங்க சைன் ஆஃப் ஒப்பந்தத்தை நிறைவேத்தி அதை வந்து தனியாக மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் போட்டோம் பயன்படுத்தியிருக்கணும் இத்தனை காலமாக பயன்படுத்தலை அதனால் எங்களை பொறுத்தவரை ஜூன் நான்குக்கு பிறகு மோடியையாவை சந்தித்து ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அது கிட்டத்தட்ட கிராஃப்ட் ப்ராஜெக்ட் காஸ்ட்டே வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் நோக்கி செல்லும் அதனால் இது பாரத பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி ஐயா முருகன் அவங்க இருக்கிறாங்க திருப்பூர் முருகானந்தன் இருக்கிறாங்க எல்லோரையும் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக முதல் அப்ரூவல் வாங்கணும் திரும்பதை உயிர்ப்பிக்கணும் அதனால தான் ஐநூறு நாட்கள் கேட்டிருக்கின்றோம் நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி ஆகணும் இல்லை நீங்கள் பார்க்குறீங்க நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் உட்காந்து இது பண்ண முடியாது அப்படி அப்படின்னு பேசுகிறாங்க சூலூரில் கிராமப்பகுதிக்கு என் கூட பல இடத்துல வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் மக்கள் அந்த கிராமத்தில் வாழ முடியாது காரணம் ஏரி குலக்கூட்டமெல்லாம் ஃபுல்லாக போய் கிடக்குது இந்த ஆனமலை நல்லாரு தான் இதற்கு ஒரு ஒரு தீர்வு தண்ணியை கொண்டு வந்து எட்டரை டிஎம்சி தண்ணியை கொண்டு வரணும் குளத்தை எல்லாம் நப்பணும் நிலத்தடி நீர் இன்னைக்கு ஆயிரம் அடியில் இருக்கு குறிப்பா இந்த பகுதியில் எல்லாம் பாருங்க ரொம்ப வறட்சியில் இருக்கு சீமக்கரு மரம் அதிகமா இருக்கு காலையில இருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம் அதனால் ஐநூறு நாட்கள் கேட்டு இருக்கின்றோம் நூறு வாக்குறுதி சொல்லி இருக்கின்றோம் நிறைவேற்றி காட்டுகின்றோம் அது கிளியர் டிராபிக் வயலேஷன் கிளியர் டிராஃபிக் வைலேஷன் அண்ணாமலைன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க அண்ணாமலை வடை சாப்பிட்டானா இப்படி சாப்பிட்டானா லைட்டு போட்டிருக்கானா ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராஃபிக் வயலேஷன் அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பயன் பின்பற்றுறோன்னு நினைக்கிறோம் அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம் அங்கே போய் வரணும் இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி ஏறி குதித்து போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க ஹெல்மெட் போடுங்க ரேஷாக ஓட்டாதீங்க நெக்லிஜெண்ட்டாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறோம் இன்னொரு பக்கம் கிளியரா ஒரு டிராபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேட ஜம்ப் அடிச்சு போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க இதே அண்ணாமலைக்கு ஒரு நாயம் ராகுல் காந்திக்கு ஒரு நாயமா கோயம்புத்தூர் மாநகரத்தில் இது மக்கள் கேட்கிறாங்க அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும் பனிஷ்மெண்ட் ஃபைன் அந்த மாதிரி தாங்க பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும் தான் பயம் எங்களுக்கு இதே ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்து நிற்கிறாங்க இதே ராகுல் காந்தி அவங்க பார்டர் தாண்டி இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் இந்தி கூட்டணினுடைய நிலை இன்னைக்கு பாருங்க முக ஸ்டாலின் அவரு மேலே நம்பிக்கை இல்லாமல் ராகுல் காந்தி கூட்டிகிட்டு நான் பாக்கிறேன் முக ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் நம்பிக்கை இல்லை சரி கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் நாங்க அண்ணாமலையை தோற்கடிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும் நாங்களே நிற்கிறோம் திமுக வந்துச்சு நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் தோற்க முடியும் தோற்கடிக்க அவர்களாலையும் ராகுல் காந்தி அவங்கள கூப்பிட்டு நீங்க வாங்க நாமல்லா செய்யும் தோற்கடிக்கலாமா அதனால் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மக்களுடைய அன்பு மோடியின் மீது இருக்கிறது அறுபது சதவீத வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டமைக்கு கிடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து களத்திலேயே பிஜேபி இல்ல புது ஏஜெண்டுக்கே ஆள் இல்ல சோசியல் மீடியால தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க பட் இன்னொரு விமர்சனமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பார்வையாளர்கள் வந்து உங்களை மட்டுமே பர்டிகுலரா தாக்குறாங்க பட் சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய தலைவர்களை அதாவது மோடியவோ அமித்ஷாவையோ தாக்கி பேசுறதுல அப்படிங்கிறது சொல்றாங்க எப்படி பாருங்க அண்ணா நான் இன்னைக்கு சொல்கிறேன்னே நீங்கள் குறிச்சு வச்சுக்கோங்க நான் எங்கேயும் போக போகிறதில்ல ஜூன் நாலு என்ன ஐம்பது நாள் இருக்கிறேன் ஜூன் நான்கு ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் இணைஞ்சாச்சு எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் என்று சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்துவிட்டார் கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும் எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு களத்துல வேலை செய்கிறாங்க அவங்க ஏசியுள்ள உட்கார்ந்து வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல் இது பிரதமருக்கான தேர்தல் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாமல் இத்தனை ஓட்டிட்டு இருக்காங்க நாளைக்கு பிரச்சாரம் மந்திரி வேட்பாளரே இல்லை அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுக வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சு ஒரு பக்கம் இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அரணாக இருக்கட்டும் மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் மாய உலகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்திலையும் பாக்குறீங்க பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி அமமுக வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலயும் நடுநிலை வாக்கு தீர்மானிக்கணும் கட்சி வாக்கு இம்பார்ட்டன் தான் கட்சி முக்கியம் தான் நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க அதிகமா அதை பத்தி நான் பேசுறத விட நான் ஒண்ணு பேசி அவங்க ஒண்ணு பேசி நான் ஒன்னு பேசுறத விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்கதான் இருக்கு நீங்க கேள்வி கேட்க தானே போறீங்க இத்தனை நாளும் நான் எல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும் ஜூன் நான்காம் தேதி நீங்க பாருங்க கல நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும் அது எங்களுடைய ஒரு பெரிய கோரிக்கையா வச்சிருக்கோம் மத்திய அரசை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஒண்ணு தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் சவுத்துல இருக்கு குறிப்பாக கேரளாவும் தமிழ்நாடும் ஆந்திராவும் மூன்று மாநிலங்கள் தான் தேங்காய் உற்பத்தி இன்னைக்கு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக நாங்க ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் இல்லை கொடுக்கல இன்னைக்கு நாங்க மத்திய அரசு எடுத்துட்டு போறோம் நஃபெடுங்கிற அமைப்பு மூலமா கொப்பரை தேங்காயை வாங்குறோம் இன்னைக்கு நஃபெடு கிட்ட போய் பேச போறோம் திமுகவுடைய ரேஷன் கடை இவங்க வச்சிருக்கிறாங்க ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குற மாதிரி அதையும் நாமளே கொடுக்கல வர வழி இல்லை திமுக காரன் எத்தனை நாள் நம்புவீங்கண்ணா இன்னும் மூணு வருஷம் இதே மாதிரி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற நிறைவேற்ற நான் சொல்ல விரும்பல திமுகவை பற்றி நாங்கள் இப்போ களத்துக்கு வந்துட்டோம் நஃபெட்டு வாங்கக்கூடிய தேங்காயை நாமளே ஒரு அரசு நிறுவனம் எப்படி பாரத் தால் இருக்கு அரசு பருப்பு இருக்கோ அது போல பாரத் தேங்காய் எண்ணெய் நாமளே நஃபெட்டில் பேசி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதை தேங்காய் எண்ணெயாக உருவாக்கி அதை பாட்டிலில் போட்டு நாங்களே கொண்டு வந்து ரேஷன் கடையில் கொடுத்துறோம் இதுதான் சொல்யூஷன் இதை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் இதை செய்து காட்டுகின்றோம் அண்ணன் நான் பத்திரிகையாளர் கண்டிப்பாக ஏன்னா காரணம் வந்து கொள்முதலாக நாங்கள் ஏற்றுக்கிட்டே இருக்கோம் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் வாங்குச்சு கொப்பர தேங்காய் அப்புறம் திரும்ப நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் ஏற்றணும் ஆனால் சொல்யூஷன் என்ன மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் தேங்காய் வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேரளா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆந்திரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஸோ மாநில அரசுங்கிறது வாங்கி அதை கொள்முதல் பண்ணி நாங்கள் சொல்கிறது ரேஷன் கடையில் மாதத்துக்கு ரெண்டு தேங்காய் கொடுவோம்னு சொல்கிறோம் ஒரு ரேஷன் அட்டைக்காரருக்கு அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி அப்போ நீங்கள் நாலு புள்ளி ஐந்து கோடி நாலரை கோடி தேங்காய் கொடுக்குறீங்க தேங்காய் நான் மட்டை உரிச்ச தேங்காய் நாலரை கோடி அப்போ எவ்வளவு தேங்காய் ஆஃப் டேக் பண்ண முடியும் பாருங்கள் இதுக்கும் ஒத்துக்கலை சரி கொப்பரை தேங்காய் வாங்கிட்டீங்க அது என்னையாக கொடுங்க அதுக்கும் ஒத்துக்கலை அதனால் இவங்க எல்லாம் குறை சொல்ல போகிறது இல்லை அவங்களால செய்ய முடியாது நாங்கள் இதை பாரத்து தாள் இருக்கிற மாதிரி பாரத்து தேங்காய் எண்ணெயை கொண்டு வர போகின்றோம் வேறீங்கண்ணா எங்கண்ணா

நான் உறுதியாக சொல்லுகின்றேன் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கம் அதாவது பத்து தாண்டி ஒரு ஒரு நாளும் எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது நோக்கி சென்று கட்சிக்கு அப்படிங்கிற டார்கெட் தாண்டும் அஞ்சை நோக்கி நம்ம வந்துட்டோம் அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் எப்படி நம்பிக்கையாக அந்த கருத்து கணிப்பு சொல்றாங்களோ தமிழ்நாடு முழுவதும் அதே நம்பிக்கை ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் போது வரும் ஏன்னா சில இடத்துல க்ளோஸ் ஃபைட்டு சில இடத்துல த்ரீவே ஃபைட் இருக்கு இல்லையா நான் நான் நிச்சயமாக சாதகமாக வரும் சாப்பிட்டு போங்கனே என்ன மூன்று விஷயத்தை கையில சொல்லி கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சிங்கனல்லூர் பீலமேடு ரயில்வே ஸ்டேஷனை தரம் உயர்த்தணும் குறிப்பாக இன்னைக்கு பாக்கறீங்க இருகூர் போத்தனூர்ல अमृत பாரத் ஸ்கீம்ல வந்து வேலை நடந்துக்கிட்டிருக்கு. கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனை நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கோம் நண்பர்கள் அதை ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்க ஒரு இன்டர்நேஷ்னல் ரயில்வே ஸ்டேஷனாக கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்துவதற்காக நாங்கள் வேட்பு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம் எப்படி நாங்கள்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே மல்டி ஃப்ளோர் காம்ப்ளக்ஸ் இருக்கும் ஹோட்டல்ஸ் இருக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும் மல்டிபிள் ரயில்ஸ் உள்ளே வந்து டிரான்சிட் ஃபெசிலிட்டி உள்ளயே இருக்கும் இது ஒரு நானூற்றம்பது ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும் டெல்லியில் செஞ்சுருக்காங்க இந்தியாவில் சில இடத்துல செஞ்சுருக்காங்க அதை கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் செய்து காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் ஆனால் கண்டிப்பாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில்வே நீங்கள் எழுதி வச்சுங்க இன்னைக்கு உறுதியாக உலகத்தரம் வாய்ந்த மல்டி ஸ்டோரி பில்டிங்கோட உள்ள ஹோட்டல்ஸ் வணிக வளாகங்கள் நைட் ரோட்டு ட்ரெயின்லேருந்து வர்றாங்க ரிஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட்டு பெண்களுக்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய இடம் சேனடரி நாப்கின்ஸ் சேஞ்சிங் பாயிண்ட்டு எல்லாமே அதைக்குள்ளே கொண்டு வரப்படும் குழந்தைக்கு வந்து டயட்ரி கண்டிஷன்ஸோட உலகத்தரம் வாய்ந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்க அங்க போய் இருக்கலாம் அதான் ரயில்வே ஸ்டேஷனுடைய நோக்கம் அதை எல்லார்த்து உலகத்தரம் வாய்ந்த திட்டத்தோடு கோயம்புத்தூர் ஜங்க்ஷனை தரம் உயர்த்தணும் பீலமேடு சிங்காநல்லூரை சர்க்குலர் சர்க்குலர் ரயில்வேக்குள்ள கொண்டு வரணும் அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க நம்ம ரயில்வே ஜங்ஷன்ஸே சர்க்குலா பண்ணிருக்காங்க இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ட்ரெயின் சிஸ்டத்தை கொண்டு வரணும் ஏன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு ஒரு பக்கம் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கு புதிய ரயில் அங்கிருந்து இணைக்க முடியல அதனால் சிறப்பு கவனம் இன்னைக்கு எப்படி வாரணாசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ கோயம்புத்தூருக்கு க்கு நிச்சயமாக கொடுக்கும். அண்ணா அதே மாதிரி நான் கோவைல வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்காக இருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் உட்கார போறாரு. தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே தான் உட்கார்ந்திருக்காங்க. கணக்கு வழக்கு இல்லாத பண செலவு சூலூர்ல இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க ஐநூறு சில ஊர்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு தண்ணி மாதிரி தண்ணி இருக்கோ இல்லையோ பணம் தண்ணி மாதிரி போகுது அதனால திமுக நம்புறாங்க ஜெயிப்பாங்கன்னு பண பலத்தை வைத்து அதையெல்லாம் உடைச்சு நாங்க ஜெயிப்போம் தூத்துக்குடியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தமிழ் மாநில கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்திருக்கோம் கூட்டணிக்கு அதனால் நிச்சயமாக தூத்துக்குடியும் பெரிய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கே பெறும்